இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து மழை இல்லை. மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து மழை இல்லை. கடலூர், பண்ருட்டி, வலங்கைமான், திருவில்லிபுத்தூர், பேரையூர் கனமழை. நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து மழை இல்லை. நாகப்பட்டினம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், விருத்தாச்சலம், வேதாரண்யம் மழை. ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து மழை இல்லை. கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டம் மழை. ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வரை.